பூர்வீகமா இருக்கக்கூடிய உங்க இடத்த வீட்டை எல்லாத்தையும் வித்துட்டு போறாங்க. சோ வித்துட்டு என்ன பண்றாங்கன்னா சென்னையில போய் செட்டில் ஆகுறாங்க. சென்னையில செட்டில் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கல்யாணத்துக்காக வராரு அரவிந்த் சாமி அவர்கள். சோ அது யாருன்னா அவரோட சித்தி பொண்ணு கல்யாணத்துக்காக வராங்க. சோ அதுதான் வந்து இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மெய்யழகன் அப்படிங்கிற படத்துக்கு நேற்று போயிருந்தாங்க. இப்ப அந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே மெய்யழகனா இல்ல பொய்யழகனா அப்படி இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா தான் தெரியும். ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து எல்லா பீப்புளுக்கும் பிடிக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு டவுட் தான். இப்ப சென்னை மாதிரி இடத்துல வந்து ரொம்ப வருஷமா போய் செட்டில் ஆனவங்க இந்த படம் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த தஞ்சை மண் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அந்த தஞ்சை மண்ணில் விவசாயம் வந்து செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு விவசாய பூமியை காட்டுறாங்க. ரொம்ப அழகா இருக்குது. அந்த லொகேஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீப்புள்ஸ் பேசுறதாகட்டும் சோ ரொம்ப இயல்பா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு கல்யாண வீட்டுல வந்து போறாங்க. அந்த கல்யாணம் வந்து நடக்குது. அரவிந்த் சாமி அவரோட சித்தி பொண்ணோட கல்யாணத்துக்காக போறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பேசுறது, அதை சாப்பிடுற டைனிங் ஹால் இதெல்லாம் காட்டும் போது இதெல்லாம் காட்டும் போது நம்மளும் நிறைய விஷயத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கூட தோணுதுங்க. சோ அதுதான் வந்து இந்த படத்தோட ஒரு பிளஸ் பாயிண்ட். மைனஸ்ன்னு ஒரு பெரிய அளவுல இல்ல. கார்த்திக் சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெகுளியா ஒரு பேசக்கூடிய ஒரு நபரா வந்து இந்த படத்துல நடிச்சிருந்தாலும் கூட கிளைமேக்ஸ்ல வந்து ஒரே ஒரு சீன் வந்து நம்பகத்தரமா இல்ல. என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்பவுமே வந்து கெஸ்டா இருக்கக்கூடிய அரவிந்த் சாமி அத்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய நபர் வந்து வீட்டை வந்து அவர் வந்து வாங்கலாம்னு யோசிப்பாரு. அவர் இருக்கக்கூடிய வீட்டை. அப்ப வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து பத்தாது. அந்த டைம்ல வந்து இவரு இவர் வந்து ராஜ்கிரண் சார்கிட்ட சொல்லியிருந்தது ஞாபகம் வந்திருக்கும். சோ அந்த டைம்ல வந்து இவர் வந்து இந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, நகையெல்லாம் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது அது கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஒரு நூறு ரூபா ஒரு ரூபா பெட்ரோலுக்கு அப்படின்னு சொன்னாலே எவனும் அடையாண்டா என்கிட்ட காசு இல்லை ஒன்றும் சம்பளம் வரலன்னு சொல்லி எத்தனை பேர் எஸ்கேப் ஆயிருவாங்க. அந்த டைம்ல இருபத்தஞ்சு லட்ச ரூபா யாராவது தூக்கி கொடுப்பாங்களா அப்படின்னா அது ஒரு டவுட் தான். ஒரு அவர் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்து கதையெல்லாம் சொல்லுவாரு. அந்த கிராமத்துல வந்து அந்த ஜல்லிக்கட்டுல இந்த மாடு எல்லாம் இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றது கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. யாருன்னா அரவிந்த் சாமி வந்து அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறமா அந்த ஊர்ல வந்து தான் வாழ்ந்த வீட்டையும் அதெல்லாம் போய் பார்ப்பாரு. அது வேற ஒரு கை மாதிரி இருக்கும் அந்த வீடு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து யார் பாது அப்படின்னா உடனே அந்த இடத்த விட்டு மூவ் ஆகுறது. சோ இந்த சீன்ல கொஞ்சம் இயல்பா இருந்துச்சு. அதே மாதிரி மெய்யழகன் அப்படிங்கிற அந்த கார்த்தியோட பேர் கூட தெரியாது. அரவிந்த் சாமியை வந்து நல்லாவே தெரியும். அரவிந்த் சாமிக்கு தெரியாது. இருந்தாலும் சரி வந்து ரொம்ப தொல்லை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியாத வந்து பழகுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே உண்மையா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு பிறகு வந்து அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுவாரு. ஆனா இவன் யாருன்னே தெரியாது, ஆனா வந்து என்னட்டா இவ்வளவு பாசமா பழகுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப கில்ட்டியா வந்து ஃபீல் பண்ணி வெளியில மூவ் பண்ணி போவாரு. சோ அந்த சீன்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இயல்பாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராஜ்கிரனும் ஜெயபிரகாஷ் சார் வந்து கான்வர்சேஷன் பண்ணும்போது அவங்களோட ரொம்ப உள்ளுணர்வா வந்து அழுது ஃபீல் பண்ணுவாங்க. ரெண்டு பார்க்க முடியல, ரெண்டு பேர்த்தாலையும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணும்போது ரொம்ப உள்ளுணர்வா வந்து ஃபீல் பண்ண மாதிரி நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சாங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இயல்பா இருந்துச்சு. எல்லாரும் நடிச்சிருந்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. கண்டக்டரா நடிச்சிருந்தா ஒரே ஒரு சீனுக்கு வரக்கூடிய கருணாகரன் அவரும் வந்து நல்லா நடிச்சிருந்தாரு. சோ இந்த படம் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு படங்க. ஒரு இயல்பா நம்ம வீட்டுல வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு படம் மாதிரி தான் இருந்திருக்குது. ஒரு கல்யாண வீட்லயே ஆகட்டும், ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போனா எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அது மாதிரி தான் இருந்துச்சு.
கூடிய ஒரு அழகான ஒரு படம் தான் அந்த மெய்யழகன் அப்படிங்கிற படம். கண்டிப்பா தேட்டர்ல பார்க்கலாம். இந்த மாதிரி மனிதர்கள், அதாவது கார்த்திக் வந்து வெளிப்படையா பேசக்கூடிய மனிதர்கள் வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய வந்து சூழ்நிலை ரொம்ப கம்மின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனாதான் இந்த மாதிரி மனிதர்களையும் நம்ம பார்க்க முடியும். சோ அந்த மாதிரி ஒரு வெகுளியா இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து இப்ப பாக்குறது ரேர் இருக்கலாம், பட் ஆனா பாக்குறது ரேரா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஸ்டெர்லைட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட்ல வந்து இந்த மாதிரி துப்பாக்கி சூடு நடந்ததை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த விஷயம் வந்து இதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் தான். சோ அதை சொல்லியிருப்பாங்க. ஃபீல் பண்றாரு இந்த மனுஷன் ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு, அதுக்கெல்லாம் ஃபீல் பண்றாருன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் தஞ்சை அப்படின்னா சோழர்களோட ஒரு அரசாங்கம், சோழர்களோட ஒரு ராஜ்யம் இருந்த ஒரு இடம். ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லியிருப்பாரு. சரி ஓகே அப்படிங்கிற அளவு தான் இருந்துச்சு. பட் படம் வந்து ஃபுல்லா என்டர்டைன்மெண்டா ஃபன்னியா இருந்துச்சு. எந்த ஒரு விதமான ஒரு சண்டையுமே அந்த படத்துல இல்லை. ஃபேமிலியோட ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இந்த வாரத்துல ஒரு சூப்பர் படம் தான் அந்த மெய்யழகன் அப்படின்னு சொல்லி முடிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு ஸ்டோரியில வேற ஒரு மூவில நம்ம மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.